வேகமா வே- வேலையை பாருங்க.
பெரியத்தா சின்னத்தாலாம் இல்ல.
ஆ ஆமா, சின்னாத்தான் பெரியாத்தான் எல்லாம் எல்லாம் மீட்டிங்கு பொண்ணு பார்க்க அங்க எங்கன்னு போயிட்டாங்க.
அக்கா நாட்டுக்கு போயிட்டாரு அண்ணன்.
ஆமா ஆமா, போர் மீட்டிங்கு போயிருக்கிறாவோ.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குமரேசன் குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், அரைச்சி வச்ச சாம்பார், சவு சவு கூட்டு, காலிஃபிளவர் பொரியல், வடை, பாயசம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த நித்யா அவர்களுடைய கணவர் அர்ஜுனன். அவங்களுக்கு தான் வந்து மார்ச் நாலாம் தேதி பிறந்த நாள். அர்ஜுனன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவங்க அர்ஜுனன் மனைவி நித்யா, நித்யாவோட அப்பா குமரேசன், அம்மா பரமேஸ்வரி, சகோதரிகள் கஜலட்சுமி, நிர்மலா. இவங்க சேர்ந்துதான் அன்னதானம் கொடுக்குறாங்க மற்றும் வாழ்த்து சொல்றாங்க. குமரேசன் குடும்பத்துல உள்ளவங்க அனைவருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து, அனைவரும் உடல் நலத்துடன் எந்த குறையும் இல்லாம கடவுளை நீண்ட ஆயுள கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டி வருவோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அர்ஜுனன் தம்பிக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
குமரேசன் குடும்பத்தினருக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்களா மாமா. அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க.
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அர்ஜுனன் தம்பிக்கு எந்த குறைகளும் இல்லாம அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்.
குமரேசன் தம்பி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் அமோகமாக நல்லா இருக்கணும். நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. உடம்பெல்லாம் நல்லா சௌரியமாகிடும். எந்த கவலையும் படாமல் இருங்க. நாங்கள் எல்லா பேரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
தக்காளி வந்து நாட்டு தக்காளி நல்லா சூப்பராக இருக்கும். சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கரசலாம் கையால் வெட்ட வேண்டியதில்லை, சூப்பராக இருக்கும். ஒலை அடுப்பில் போட்டுருக்குறோம், தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம் சாம்பாருக்கு.
பால் பாயசத்துக்கு பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம்.
சாம்பார் சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பருப்பு சேர்த்து வேக வச்சிடலாம்.
பருப்பு கூட மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
இப்போதான் கரண்ட் வந்துச்சு. இப்போதான் வடமாவு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா.
ம்
எப்பயும் நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கு மாவு.
பருப்பு கா வேக்காடு வந்துட்டு அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிக்கிட்டு வரவன்.
போய் வேகமாக கழுவிட்டு வந்துடுறோம். மழை கொதிச்சுக்கிட்டு கிடக்கு நல்லா.
பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அது கூட சேமியா சேர்த்துக்குவோம்.
சேமியா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
சீனி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பருப்பு தக்காளி நல்லா வெந்துடுச்சு. பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துடுச்சு. இது கூட காய்கறியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லா காயும் சேர்த்தாச்சு. எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம்.
பாருங்க, உலகி தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. எப்படி கொதிக்குது பாருங்க, பாக்குறதுக்கே செமையா இருக்கு. இப்போ இது கூட வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
காலிஃப்ளவர் பொரியலுக்கு காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக வெட்டி ரெண்டு மூணு தடவை அலசிட்டு வச்சிருக்கோம். சுடு தண்ணியில் வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு வச்சிருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறணும். இது
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மாவு பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம். வடைக்கு மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கெட்டியாக அரைக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக அரைக்கக்கூடாது.
வெந்நீர் ஊற்றி ஊற போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம்.
ஆ
பார்க்குறது எப்படி முட்டையோட மஞ்சள் கரு மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம், அவிச்ச முட்டை மாதிரி இருக்குது. காலிஃப்ளவர் பொரியலுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
காலிஃப்ளவர் பொரியலுக்கு வந்து என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். சாம்பாரை திறந்து வந்துடலாம். சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய், வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
இந்த காலிஃப்ளவர் ரொம்ப வேக வேண்டியதில்லை, ஒரு முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். இப்போ மூடி போட்டுடலாம்.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிட்டு இறக்கி வச்சு தாளிச்சு ஊற்றிக்கலாம். வடை போடுறதுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். வேகமாக வே வேலையை பாருங்க.
இது பெரியத்தா சின்னத்தாலாம் இல்ல.
ஆ ஆமாம், சின்னாத்தான் பெரியாத்தான்லாம் எல்லாம் மீட்டிங்கு பொண்ணு பார்க்க அங்கே எங்கன்னு போயிட்டாங்க. நடு தம்பியை வச்சுக்கிட்டு தான் எல்லாம் செய்கிறோம்.
மகாநாட்டுக்கு போயிட்டார் அண்ணன்.
ஆமாம் ஆமாம், போ போர் மீட்டிங்கு போயிருக்கிறாவோ.
ஆ
அண்ணே, போர் மீட்டிங்னா வைக்க போகிற அக்கப்போருக்கா?
ஆ வைக்க வைக்க போகிறல்ல.
ஆ, அக்கப்போர் மீட்டிங்கா?
ஆமாம் ஆமாம், வேற லெவலில் போயிட்டு இருக்கு. மலேசியா மச்சான் வந்திருக்கிறாங்க சமையலுக்கு.
சாப்பாடு நல்லா வெந்து மலர்ந்து வந்துடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிடலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. நல்லா செவந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன்.
காலிஃப்ளவர் முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. கறி மசாலா, மிளகாத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் செஞ்சோம்னா சிக்கன் மட்டன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு.
மசாலா சேர்த்து பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட துருவி வச்சு தேங்காய் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், இறக்கிடலாம்.
சூப்பரான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம்.
இன்னைக்கு வித்தியாசமான சாம்பார் செய்ய போகிறோம். தேவையான பொருள் தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய். போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எங்கே போகிறீங்க அம்மி?
மிச்சம் தான் தம்பி, தண்ணியெல்லாம் அரைக்கல.
சவுசவு கூட்டுக்கு சட்டி சூடாயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சவுசவு கூட்டுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட சவு சவு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த தண்ணியிலே வேகணும் காய். சவு சவு காயில் வந்து தண்ணி நல்லா ஊறும். அதனால தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. நாங்கள் வெங்காயம் வதங்குறப்பே உப்பு சேர்த்துட்டோம். அதனால கொஞ்சம் நல்லா வேகட்டும். வேக விட்டு உப்பு பத்தெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அம்மியில் அரைச்சி வச்ச சோம்பு, சீரகம், தேங்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சாம்பார்.
ம்
மாஸ்டர் வந்து வேறு மாஸ்டர் இல்லை, அதனால வித்தியாசமாக செஞ்சுருக்கோம்.
நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும், தாளிச்சிடலாம் சாம்பாரை. பால் பாயசத்தில் சேமியாவெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. அது கூட இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக திராட்சை முந்திரி சேர்த்துக்குவோம்.
சவு சவு கூட்டுக்கு நல்லா வெ- வெந்து போயிட்டு சவு சவு இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கிட்டு கிண்டி விட்டுக்கலாம். வாசம் அப்படியே ஆளே தூக்குது. சுரக்காய் எப்படி கூட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கோ அதே மாதிரி சவு சவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் இனிப்பாக தெரியும் சுரக்காயோட, ஆனால் சா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சாம்பார் தாளிக்க எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
கீழே கீழே தளிச்சு போட்டு.
பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பக்கம் வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிப்பு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இப்போ கலந்து விட்டுறலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம்.
மல்லிகைப்பூ போல வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான அரைச்சி வச்ச சாம்பார் ரெடி ஆயிட்டு.
சாப்பிட சாப்பிட திகட்டாத சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
குண்டு குண்டு மெதுவாடா ரெடியா இருக்கு.
ஒரு வித்தியாசமான சவு சவு கூட்டு ரெடியா இருக்கு.
காரசாரமான காலிஃபிளவர் பொரியல் ரெடியா இருக்கு.
அது கூட பாக்கு தட்டு, பாயச கப்பு, தண்ணி பாட்டில் எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சாப்பாட்டுலாம் கார்ல ஏத்திடலாம்.
புடிங்க
புடிங்க புடிங்க.
பொருளாங்கிறாவோ.
தூக்கு மேல புடிங்க.
இந்தா புடிங்க. கலவி
எல்லாம் ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நெதர்லாந்தை சேர்ந்த நித்யா, அவங்க கணவர் அர்ஜுனன், அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நித்யாவோட அப்பா குமரேசன், அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு வந்து உடல்நிலை சீராக வேண்டும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
குமரேசன் குடும்பம் நல்லா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். அன்னதானம் பண்றாங்க.
குமரேசன் குடும்பம் எல்லாம் நல்ல மாதிரியாக இருக்கணும்.
கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. கீழே கீழே ஊத்தி போடுங்க.
அர்ஜுனன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குமரேசன் குடும்பம் நல்லா இருக்கும். குமரேசன் குடும்பத்துக்கு எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும். குமரேசன் குடும்பம் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும். அர்ஜுனன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குமரேசன் குடும்பம் நல்லா இருக்கும்.
மே சாப்பாடு சூடு இருக்கா?
சூடா இருக்கு தம்பி.
ம் சாப்பாடு சூடா இருக்கா? நீங்க சூடா இருக்கீங்களா?
சாப்பாடு தான் சூடா இருக்கு.
சாப்பாடு குமரேசன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு வாங்கி வச்சுக்கிறீங்களாப்பா?
குமரேசன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எங்கள் அன்னதானம் போட்ட நித்யா குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் கொடுக்குற குமரேசன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
வாங்கிட்டியா தம்பி? இல்லையா?
அர்ஜுனாதன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குமரேசன் குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
ஒரு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது யார் தட்டு? உனக்கு இந்த இதுல சாம்பார் ஊத்து. இன்னைக்கு சிறப்பா ஒரு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நெதர்லாந்தை சேர்ந்த நித்யா, அவங்களுடைய கணவர் அர்ஜுனன், அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து நித்யாவோட அப்பா குமரேசன் அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. அர்ஜுனன் தம்பிக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்து. குமரேசன் குடும்பத்துக்கு வந்து எந்த குறையும் இல்லாம கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செய்யுங்க.